ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து லஞ்ச் பார்த்திங்கன்னா சிறுபருப்பும் கீரையும் போட்டு பருப்பு கீரை பண்ணியிருந்தேன். தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் பண்ணியிருந்தேன். வவ்வால் மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் மார்க்கெட்லேருந்து. இப்போ புரட்டாசி மாதம் பார்த்திங்களா, அதனால் வந்து மீன் விலைலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் மசாலா, உப்பு போட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு மீன் கழுவுறதே வராது. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் யூடியூப் பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அம்மா வீடு பக்கத்தில் இருந்ததுனால அம்மா தான் எனக்கு கழுவி தருவாங்க. இல்லைன்னா கடையில் கொடுத்து கழுவிட்டு வந்துடுவேன் நான். வெளியே கழுவ கொடுத்தோன்னா 50 ரூபா வாங்கிடுறாங்க. அதனால் வந்துட்டு நம்மளே கழுவி பழகுறதே பெட்டருன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டேன் எப்படியோ. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடாக சோறு வடித்து பருப்பு கீரை ஊற்றி மீன் வச்சு சாப்பிட்டாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.